Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ ரொம்ப பெரிய பேசுபொருளாக மாறி இருப்பது இந்த ஒரு மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணுன்ற நபர் வந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து பேசிட்டு போனது. திமுக அரசு அதற்கு பிறகு இவர்களை விடக்கூடாது, கைது செய்வோம்னு கைதும் செய்து விட்டார்கள். நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அமைச்சரே நேரடியாக வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த தலைமை ஆசிரியர் எல்லாம் மாற்றிருக்கிறாங்க. இந்த நடவடிக்கை போயிட்டு இருக்கு. யார் உங்களை ஆதரிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா பிஜேபி ஆதரிக்கிறாங்க, அதை புரிந்துக்கிட முடியுது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து இந்த மகாவிஷ்ணுன்ற நபரை ஆதரித்து பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ரெண்டே விஷயம் தான், ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து பாஜக எந்த காரணத்துக்காக ஆதரிக்குதோ அதே காரணம் தான். ஏன்னா திமுக நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் நான் எதிர்ப்பேன், அது ஒரு காரணம்.
ஓகே. ம்.
இன்னொரு காரணம், இவர் வந்து ஒரு முன்னாள் நாம் தமிழர் தம்பி.
ஆ.
அதாவது நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
யார் இந்த மகாவிஷ்ணுவா?
ஆமாம் ஆமாம், அசத்த போவது யாரு அதுலலாம் கலந்துக்கிட்டு அப்போ 10th முடிச்சுட்டு அதோட ஸ்கூலை விட்டு ஓடி போனவன் தான்.
ஓ, ஆமா. ஆம்.
அதாவது ஸ்கூல் ட்ராப் அவுட் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்றதுக்காக வந்து ஸ்கூல் ட்ராப் அவுட் எல்லாருமே இது மாதிரி முட்டாள்தனமான சிந்தனை கொண்டவர்கள் அப்படின்னு நான் யாரும் பொதுப்படையாக நினச்சிடக்கூடாது.
ம்.
எதையுமே நம்ம பொதுப்படுத்துறது கிடையாது. அப்படி பார்க்க போனால் எங்கள் தாத்தாலாம் வந்து ஸ்கூலுக்கே போனது கிடையாது. ஆனால் ஒரு தடவை இங்கே வச்சு என் சித்தி வீட்டுக்கு போயிருக்கும்போது அப்போ அந்த பையன் வந்து ரொம்ப சின்ன பையன்.
ஆ.
இப்போ வந்து இப்போ இன்ஜினியர் ஆகி லண்டன்லாம் போயிட்டான். நான் சொல்கிறது இது நடந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது வந்து நான் ஒரு கணக்கு சொல்லி இதுக்கு ஆன்சர் சொல்கிறா அப்படின்னு, அவனே டக்குன்னு தெரியாது அப்படின்னா. சரி, நான் அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டு இன்னொரு கணக்கு சொல்கிறேன். அப்போ வந்து எங்கள் தாத்தா வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்காரு, அவங்க வீட்டில் தங்கியிருந்தார் சித்தி வீட்டில். இன்னொன்று சொன்னால் அதுக்கும் அதே சொன்னால், மூணாவது கொஸ்டின் சொன்ன உடனே அதுக்கும் அதே சொன்ன உடனே, ஏய் நீ ஆன்சர் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா சுந்தர் இப்படி இருக்கிற, மூளையை யோசிக்கணும். அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் வெண்ணி பானையை மூடி இருந்த தட்டு கீழே விழுந்ததை பார்த்து தானடா ட்ரெயினை கண்டுபிடிச்சான் அப்படின்னாரு.
ஆ.
ஒரு செகண்ட் நான் ஆடி போயிட்டேன். அவர் ஸ்கூலுக்கே போகாதவர், அவர் எதை தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. அதை அவர் புரிஞ்ச பாஷையில இது ஒரு மொழியில சொல்றாரு. வெண்ணி பானையோட தட்டு கீழே விழுந்ததை பார்த்து தாண்டா ட்ரெயினை கண்டுபிடிச்சான், யோசிக்கணும்டா அப்படின்னாரு. அதுக்காக 10ஆம் கிளாஸ்ன்றதுக்காகவே எல்லாரும் முட்டாள்களாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல வரோம்னு இல்லை. அந்த சயின்டிஃபிக் டெம்பர் வேணுன்றது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது. இவன் இப்படி இருந்துட்டு அடுத்தால போய் ஒரு குறும்படம் எடுத்திருக்கான் அகத்தியர்னு.
ஓகே.
அதுலதான் இந்த சித்தர் மேட்டர்லாம் படிச்சிருக்கிறான்.
ஓ.
சரியா? அதுக்கு அப்ப அது அரை ஒரே படிச்சிருப்பாங்க. படத்தை குறும்படத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, உட்காந்து ஆராய்ச்சியா பண்ணியிருப்பாங்க. அடுத்தால ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் செய்த குறும்புன்னு ஒன்று போட்டு யாரோ ஒரு பையனை ஹீரோவாக போட்டு, அப்புறம் இந்த மிர்ச்சியில் வர ஆர்ஜே ஒருத்தர் விஜய்னு அவரை ஒரு அடிஷ்னல் கேரக்டர் மாதிரிலாம் போடுறேன்னு சொல்லி அஞ்சு குரியன்னு ஒரு ஹீரோயின்லாம் போட்டு எடுக்கிறேன்னு சொல்லி எந்த தயாரிப்பாளர் தலையை தடவுனாங்கன்னு தெரியல, அதோட அந்த ப்ராஜெக்டையும் விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரில் போய் ஒரு 2 வருஷம் சேர்ந்துருக்கிறாப்புல.
ஓ,
அந்த டைம் வந்து ஆரம்ப கட்ட ஸ்டேஜ். அதனால அப்போ வந்து சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் இவங்கெல்லாம் மேலே வந்துட்டாங்கன்னொன்னு நம்ம அங்கேயும் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி தான் ஆன்மீகத்துக்கு வந்துட்டாப்புல. அதாவது ஸ்டாண்டப் காமெடியிலே ஃபெயிலு. ஏன்னா மௌலி வந்து அந்த ஷோலையே சொல்றாரு, அடுத்த மதுரை முத்துவா வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சும்மா ஒரு பேச்சுக்கு. ஆனா அவர் மதுரை முத்தாலாம் வரல. மதுரை முத்துலாம் இன்னைக்கு அந்த இதுலயே எவ்வளவு தூரம் வளர்ந்து வந்துட்டாப்ல.
ஆமா ஆமா
ஏன் சிவகார்த்திகேயன் ஹீரோவாகவே ஆயிட்டாரு.
ஆமா ஆமா.
சரியா? அப்போ ரியாலிட்டி ஷோல ஃப்ளாப்பு, ஸ்கூல்ல முதல்ல ஸ்கூல்ல ஃப்ளாப்பு, அடுத்தால ரியாலிட்டி ஷோல ஃப்ளாப்பு, அடுத்தால திரைத்துறையில ஃப்ளாப்பு, அடுத்தால நாம் தமிழர்ல போய் அங்கேயும் ஃப்ளாப்பு.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போ தோல்விகளில் இருப்பவனின் கடைசி புகலிடமாக இந்த ஆன்மீகத்தை கையில் எடுத்து இந்த கூத்தடிச்சுக்கிட்டு இதுல ஏதோ ஒரு பிளாக் மணிலாம் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அதுலயும் குறிப்பாக அந்த
அதே எப்படி தோழர் இப்ப ஆன்மீகத்துக்கு வர்றாங்க. இப்ப நீங்க முதல்ல சொல்லும் போதே இந்த அகத்தியரை பத்தி ஒரு குறும்படம் எடுக்கிறாரு, அப்ப படிச்சிருப்பாருன்னு சொல்றீங்க. இந்த சித்தர்கள் வந்து சாதி ஒழிப்பு பேசியிருக்கிறாங்க, மத மறுப்பு பேசியிருக்காங்க, சில சித்தர்கள் வந்து கடவுள் மறுப்பே கூட பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாங்க.
ஆமா நட்ட கல்லும் பேசுமோ
பயங்கரமான கருத்துக்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் படிக்காம சித்து வேலைகள் அப்படின்றதெல்லாம் படிச்சிருக்காங்களே, யார் அந்த இதெல்லாம் எழுதி வச்சிருக்கா? அப்படி உண்மையிலே இருக்குதா?
இருக்குது, எழுதி வச்சிருக்கிறாங்க, இல்லைன்னுலாம் சொல்லல. திருமூலர் எழுதின குறிப்புகள்ல அதெல்லாம் வருது, இல்லைன்னுலாம் சொல்ல. அனிமா மகிமா லகிமா அப்படின்னு ஒரு 8 வகையான சித்திகளை பற்றி அவர் சொல்றாரு. அஷ்டமா சித்திகள் அப்படின்லாம் அவர் குறிப்பில் சொல்றாரு. ஆனால் அதெல்லாம் உண்மையா அப்படின்னு அதை வந்து பயிற்சி கொடுக்குறவங்க உண்மையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து இந்த ராஜயோகா எல்லாருக்குமே சின்ன வயசுல அந்த ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து எப்போதும் இளமையா இருக்கணும், சாவக்கூடாது அப்படின்லாம் இருக்கும்ல.
ஆமா ஆமா.
அப்போ நானும் இந்த ராஜயோகாலாம் போயிருக்கிறேன். அதே மாதிரி வேதாத்ரி மகரிஷி குரூப்லலாம் போய் வாழும் கலை அங்கெல்லாம் போய் அப்போ அவங்க அங்கே யோகாலாம் சொல்லிக் கொடுப்பாங்க.
வாழ்வியல் வாழும் கலை.
ஆனால் நான் திருமூலரை படிக்கும்போது தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா திருமூலர் என்ன சொல்றாருன்னா, இந்த சித்தியை அடைந்தவன் நரை திரை பிணி மூப்பு நான்கும் இல்லாதவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லுது. நரைனா நரைச்சு போகிற தலை, திரைனா தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், அப்புறம் பிணி உங்களுக்கே தெரியும் நோய், மூப்பு,
வயசாகாது,
வயசாகாதுன்றாங்க, நோய் வராதுன்றாங்க, சாவும் வராதுன்றாங்க.
குழந்தையா இருப்பாங்களா?
இல்லை அந்த பருவ வயதுல எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அந்த ஸ்டார்ட் பண்ண வயசுல அப்படியே இருப்பாங்க அப்படின்னு.
ஓ,
அப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், வேதாத்ரி மகரிஷி தான் சொல்லிக் கொடுக்குறாருன்னு சொல்றாங்க. ஆனால் அவரே ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிற மாதிரி முடி தாடி கீடிலாம் வெள்ளையா இருக்காரு. அப்புறம் நிறைய இருக்கிறவர் எப்படி இவருக்கு சொல்லி கொடுத்தது எங்கேருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பகுத்தறிவுன்றது வெளியே வந்துட்டோம் நம்ம. ஆனால் இவங்க என்ன பண்றதுன்னா அதை படிச்சுட்டு இல்லாத இன்டர்பிரிட்டேஷன்லாம் கொடுத்து ஏமாத்துறது ஊரில். தஞ்சாவூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க 80 டன் சிலையை வந்து அந்த கல்லை வந்து கருவூர் சித்தர் வந்து லஹிமா அப்படின்ற சித்தியை பயன்படுத்தி பஞ்சு மாதிரி ஆக்கி தூக்கி மேலே கொண்டு போயிட்டாரு அப்படின்னு. நான் கேட்குறேன், பஞ்சு 80 டன்னா இருந்தாலும் 80 டன் வெயிட் தானடா இருக்கும். பஞ்சுன்றதுனால 80 டன் வெயிட் இருக்காதா?
80 டன் பஞ்சு அது இன்னும் பெருசால இருக்கும்.
பெருசாக எல்லாம் இருக்கும். திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு? பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுதி பெய்யின்.
அறிவியல் அப்பயே பேசியிருக்கிறார்.
மயிலரகா இருந்தா கூட நீ அளவுக்கு மேல ஏத்துனா வண்டியில அச்சு முறிஞ்சிருண்டான்னு தான் சொல்லியிருக்காரு. 80 டன்னு லகிமால போட்டாரு எப்படி பறக்குமா என்ன? ஸோ இது மாதிரி முட்டாள்தனங்களை பரப்புவது வந்து அதை நம்புவது எளிதாக இருக்கு. அவ
இதை ஏன் அரசியல் கட்சிகள் ஆதரிக்கிறாங்க? இப்ப இது வந்து தமிழ்நாட்டுல, இந்தியாவிலே, உலகத்துல யாரா இருந்தாலும் ஒரு சிலர் தான் இந்த ஆசையில போறது, அல்லது ஒரு அப்பர் மிடில் கிளாஸா இருக்கிறவங்க தான் வந்து இந்த சித்துக்களை கத்துக்கணும் அல்லது சாகாவரத்தோட இருக்கணும்ன்ற இதுக்கு போறது இல்லையா?
இல்ல, அது நீங்க அங்க போறீங்க, நம்ம அங்க போக வேண்டியது இல்லை. இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு சின்ன பேராசை மக்களுக்கு. கொஞ்சம் இதே வேலை நான் செஞ்சா கூட எனக்கு இப்போ மாசம் 50,000 கிடைக்குது, இதே வேலை செஞ்சா கூட அப்படியே ஒரு 5 லட்சம் வந்துடாதா
ஓ,
அப்படின்னு ஒரு பேராசை. உண்மை என்னன்னா, இப்போ நான் இப்போ உடனே உங்களுக்கு 1 கோடி ரூபா கேஷ் இப்போ கொண்டாந்து டேபிள் வச்சிடறேன், என்ன பண்ணுவீங்க?
வீடு வாங்குவேன்,
எப்படி வாங்குவீங்க?
அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு பில்டர்கிட்ட கொடுத்து,
எங்க போனீங்கனாலும் பேன் கார்டு கேட்பானு.
ஆமா
பேன் கார்டு கொடுத்த உடனே இந்த 1 கோடி எப்படி வந்துச்சுன்னு கேட்பானு.
நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லுவேன்.
எனக்கு உங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டேன்னா
இது சிக்கலா இருக்கும் போலயே.
அதுதான் புரிஞ்சுக்கீங்க. பணம் இருந்தாலும் செலவெல்லாம் பண்ண முடியாது. நீங்க ஏர்ன் பண்ணாதான் செலவு பண்ண முடியும். இந்த சோர்ஸ்ல எனக்கு இன்கம் வந்திருக்குன்னு காமிக்க முடிஞ்சாதான் செலவு பண்ண முடியும். நீங்க ஒரு பைக்கு கூட வாங்க முடியாதுங்க.
இப்ப இந்த சாமியார்களுக்கு எப்படி காசு வருது? எல்லாரும் நல்லா அல்ட்ரா மாடர்னா இன்னோவா கிறிஸ்டால தான் வர்றாங்க, சுத்தி ஒரு 10-15 பேரை வச்சுக்கிறாங்க.
கரெக்ட், நல்ல கேள்வி.
இவங்களுக்கு யாரு இப்ப நீங்க 1 கோடி கொடுக்குறீங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்ப பேட்டிலே பேசியிருந்தாலும் நான் கொடுக்கலன்னு நீங்க சொல்ல முடியும்.
ஆமா,
நான் வந்து அந்நேரத்துல ஒன்றும் பண்ண முடியாம தான் நிக்க போறேன். ஆனா அந்த சாமியார்களுக்கு எங்க இருந்து காசு வருது, எப்படி செலவு பண்றாங்க?
அதுதான் என்ன விஷயம்னா, இந்த பணங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பெரும் முதலாளியோட கருப்பு பணமா இருக்கும், இல்லைன்னா போதைப் பொருட்கள் விற்பனையில் வரக்கூடிய பணமாக இருக்கும்.
ஓகே, இல்ல இப்ப நான் பாக்குறேன், இப்ப மேல்மருவத்தூர் போறோம், ஆதிபராசக்தி அம்மா, அவரு அவர் பையன் எல்லாம் இருக்கிறாங்க. அவ்வளவு மக்கள் வந்து காணிக்கை செலுத்துறாங்க, டோக்கன் வாங்குறாங்க.
இல்லை, மேல்மருவத்தூர் வந்து டோட்டலாகவே வேற கான்செப்டுங்க. மேல்மருவத்தூர் வந்து எம்ஜிஆர் காலத்தில் ப்ரொமோட் செய்யப்பட்ட கான்செப்ட், சரிங்களா?
இல்ல இப்ப நித்யானந்தாவே எடுத்துப்போமே, எவ்வளவு பேர் காசு கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்குறாங்க?
இவரு நித்யானந்தா ப்ளஸ் நம்ம மகாவிஷ்ணு இவங்கெல்லாம் வேற செட்டு, மேல்மருவத்தூர் வேற செட்டு.
ஓ.
மேல்மருவத்தூர்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாலாட்சி நெடுஞ்செழியன் தான் வந்து கைனகாலஜி டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி மொத்த தமிழ்நாட்டுக்கும். நெடுஞ்செழியன் இருக்காங்கல்ல, அவரோட மனைவி,
எந்த நெடுஞ்செழியன்? விஆர் நெடுஞ்செழியனா?
அவரோட மனைவி விசாலாட்சி, அவங்க வந்து மருத்துவர், கைனகாலஜி மருத்துவர். அவங்க மூலமாக சிஸ்டமேட்டிக்காக ப்ரொமோட் பண்ணப்பட்டது.
ஓ.
எல்லா ஊர்கள்லையும் இருக்கக்கூடிய கைனகாலஜி டாக்டர்ஸை கூப்பிட்டு உங்க ஊர்ல வந்து ஒரு ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம்னு ஒன்று ஆரம்பிங்கன்னு சொல்லி.
கைனகாலஜிஸ்ட கூப்பிட்டா?
ஆமா, ஏன்னா அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் வந்து விமன்.
அதனால மகப்பேறு மருத்துவரை குறி வைக்கிறதா?
அப்போ அந்த மகப்பேரோட இருக்கிறவங்களை கூப்பிட்டு அம்மா ஆத்தாவை கூப்பிட்டேன்னா உனக்கு நல்லதுமான்னு டாக்டரே சொன்னா எப்படி இருக்கும்?
அபத்தமால இருக்கும்.
இல்லை, இந்த மருந்தெல்லாம் சாப்பிடுங்க, வார வழிபாட்டு மன்றத்துக்கு வாங்க, அம்மனை கும்பிட்டீங்கன்னா அருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? ஒன்றும் நஷ்டம் இல்லையா போறது இல்லை அப்படின்ட்டு தானே போவாங்க.
ஆமா, கும்பிடுறதுல என்ன நஷ்டம்?
போயிடலாமே. அத புகழ்பெற்ற தத்துவ ஞானி டிகார்டஸ், பிரெஞ்சுக்காரர், அவர் சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்லுவார்? கடவுளை இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் கும்பிட்றதுல ஒன்றும் நஷ்டம் இல்லையே அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா ஒருவேளை செத்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு சொர்க்கம் நரகம்னு இருந்து தொலைச்சதுன்னா கும்பிட்டதுக்கு சரியா போயிடும்.
போவோமே, ஜாலியா தான் இருப்போமே.
அப்படி ஒண்ணுமே இல்லைனாலும் கும்பிட்டதுனால நமக்கு நஷ்டம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. இப்படிதான் வந்து பக்தி ஆன்மீகத்துக்குள்ள பொதுமக்கள் போறது. அவங்க போய் காசெல்லாம் கொடுக்க போறது கிடையாது.
அப்ப இந்த மாதிரி சாமியார்களை யாரோ ஒருத்தவங்க வளர்த்து விடுறாங்க.
அதுதான் விஷயமே. இப்ப நான் சாமியார் ஆகணும்னு சொல்லி நாளைக்கு போய் ஒரு குடிசையை போட்டு உட்காந்துனா எவன் வருவான்? ஒருத்தனும் வர மாட்டான். பாரு, காவி சட்டையை போட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
ஆனா நான் ஒரு பாஷா ஒரு ஆசிரமம் மாதிரி கட்டி வச்சிருக்கேன்னா வந்தீங்கன்னா இங்க மதிய உணவு இலவசம்.
ஆ.
நான் வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும்னா எனக்கு காசு இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
ஆ. அதானே.
எனக்கு தெரிஞ்சு KK நகர் பகுதியில், நம்ம பேர்லாம் சொல்ல வேணாம், ஒருத்தர் நான் வந்து அந்த பகுதிக்கு குடி வரும்போது 2006 வரேன்.
சரி,
அது அப்போ வந்து நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஒரு 4 வீடு தள்ளி ஒரு நபர் உட்கார்ந்துருக்காரு, ஒரு பார்ப்பனர். அவருக்கு வேலை வெட்டிலாம் கிடையாது, சும்மா உட்காந்துருப்பார். மாடியில் உட்காந்து ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருப்பார் எப்போவுமே. ஏன்னா அப்போ மொபைல்லாம் இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்லாம் அப்போ கிடையாது 2006. அப்போ தான் வந்து முதல்ல 2008 தான் வந்து HTCன்னு ஒரு ஃபோனே வந்து டிஸ்பிளேயோட வருது. அதுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஃபோனே கிடையாது, பட்டன் ஃபோன் தான். உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். அப்படியே பார்க்குறேன் 2010 பார்த்தோம்னா போரூரில் ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டார், ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சிட்டார்.
என்ன சொல்றீங்க?
அந்த 4 ஆண்டுகளில்
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் ஒரு கோயில் ஒன்று உண்டு. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு இண்டோர் ஸ்டேடியம் ஒன்று உண்டு. அதாவது பசங்க வந்து அந்த ஏரியாவில் இருக்க பிள்ளைங்க எல்லாரும் போய் பேட்மிண்டன்லாம் விளையாடுற மாதிரி ஒரு இண்டோர் கோர்ட் ஒன்று போட்டுப்பாங்க. ஏன்னா பேட்மிண்டன் வந்து இண்டோரில் தான் விளையாடணும். நீங்கள் அவுட்டோரில் விளையாண்டிங்கன்னா அந்த ஏர் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதுக்காக கார்பரேஷனில் கட்டி வச்சுருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அந்த மண்டபத்தை அந்த கோயில் பேரை சொல்லி ஆட்டையை போட்டு 11ல் வந்து ஜெயலலிதா ஜெயித்த உடனே சரண் அந்த மண்டபத்துக்கு சுற்றி கம்பி வேலி கீலிலாம் அடிச்சு போன வருஷம், அதாவது 2023 வரை மாசம் 15 நாள் காதி கிராஃப்ட்டுக்கு வாடகை கொடுத்துட்டு இருந்தாங்க.
கவர்மெண்ட் இடத்தை ஆக்கிரமிச்சு இந்த சாமியார் வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறாரா காதி கிராப்டுக்கு?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு நம்பிக்கிறாங்க மக்கள்.
கவர்மெண்ட்டுக்கே.
காதி கிராஃப்ட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது காந்தி போட்டோ போட்டுக்கிறதுனால எல்லாரும் கவர்மெண்ட்டுன்னு நினைச்சுக்கிறாங்க. மாசம் மாசம் 15 நாள் வாடகை விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நான் வந்து போயிட்டு அரண்செய்யில உட்காந்து இந்த கோயில் நிலங்களெல்லாம் மீட்கிறத பத்தி பேசுறப்போ இந்த சம்பவ இடத்தெல்லாம் குறிப்பிட்டு நம்ம பேசி கரெக்டாக 3வது நாள் கார்பரேஷன்லேருந்து வந்து பூட்டி சீல் வச்சிட்டாங்க. மறுபடியும் கையில எடுத்துட்டாங்க. ஏன்னா கார்பரேஷனுக்கு தெரியல அந்த அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதே அவங்களுக்கு தெரியல. நம்ம பேசுனதுக்கு அப்புறம் தெரியுது. அப்ப இந்த நான் சொல்லக்கூடிய நபர் அந்த 4 ஆண்டுகளில் ஒரு ஹையர் செகண்டரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கட்டுற அளவுக்கு எங்க இருந்து பணம் வந்தது?
டொனேஷன் காசுல கட்ட முடியாதா?
யாருங்க டொனேஷன் கொடுப்பாங்க?
10 ரூபா 20 ரூபான்னு ஒவ்வொருத்தரும் வர்றவங்க காசு தட்சணை கொடுத்துட்டு தானே போறாங்க.
அப்படியே கொடுத்தா கூட எத்தனை லட்சம் உங்களுக்கு இடம், அதுக்கு அந்த லைசன்ஸ் கவர்மெண்ட் கட்ட வேண்டிய பணமே 1 கோடி ரூபாய் என்னவோ கட்டணும்பாங்க.
இப்ப யார் தான் கொடுக்குறா காசு?
அதுதான் சார் ஒன்று. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் விற்பனையாளர்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கார் வாஷ் கம்பெனி இருக்குன்னு வைங்களேன், உடனடியாக IRS அங்கே போயிடும். நம்ம இங்கே வந்து இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்ற மாதிரி அங்கே IRSன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான இந்த கார் வாஷ் கம்பெனியே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மணி லாண்டரிங் கம்பெனி.
கார் வாசே மணி வாசுக்கு தானா?
ஆமா, ஏன்னா நீங்க வந்த காரை எங்கன்னு கேட்டா சொல்ல வேண்டியது இல்லைல்ல.
வந்துச்சு போச்சு காசு கொடுத்துட்டாங்க.
டெய்லி ஒரு 200 பில்லை போட்டு இந்த கார் ராபர்ட்சன், ஜான்சன், ரிச்சர்ட்சன் அப்படின்னு ஒவ்வொரு பில்லா போட்டு போட்டு எல்லாரும் கேஷ் தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி உள்ள போட்டுட்டு மறுநாள் காலைல கொண்டு போய் பேங்க்ல கட்டிடலாம்.
நல்லா இருக்கே.
அதே ஃபார்மெட் தான் இங்க. இங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இன்னும் சொபிஸ்டிகேட்டடா அப்படிலாம் திங்க் பண்றதுக்கு ஆளுங்களுக்கு தெரியல. அதனால என்ன பண்ணிட்டு ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சு எவனோ ஒருத்தன் படிக்காத ஒருத்தன் பிச்சைக்கார மாதிரி சுத்திட்டு இருப்பான், அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் ரோட்ல சும்மா சுத்திட்டு இருக்கவனுக்கு 3 வேளை நெய் சோறு, ஏசி ரூமு எல்லாம் கொடுத்தா அவனுக்கு என்ன, எங்க கையெழுத்து போட சொன்னாலும் கையெழுத்து போடுறேன்னு கையெழுத்த போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பான். பத்தாவதுக்கு என்ன ஆகும், மைண்டு பர்வர்ட் ஆகும்.
ம்
பிரிட்டிஷ் யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்டடியிலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, whoever tries to portray themselves as a holy person, they are bound to become pervert. நீ நார்மல் மனுஷனாக இருக்கிற வரை ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரியா? நான் என்னை ஹோலி ஹோலின்னு காட்டணும்னு ஒருத்தன் விருப்பப்பட்டு அதை அந்த இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணும்போதே அவன் ஆட்டோமேட்டிக்காக செக்ஷுவலி பர்வர்ட்டாக மாறிடுவான் அப்படின்னு பிரிட்டிஷ் யூனிவர்சிட்டியோட ரிசர்ச்லேயே சொல்லியிருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதம், இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லாமல் எல்லா மதத்துலேயுமே அந்த மத தலைவர்களாக இருக்கிறவங்க பூரா இந்த செக்ஷுவல் ஸ்கேண்டல்ஸில் மாட்டுறதுக்கு முக்கிய காரணமே தான்.
ம். இல்ல, ஆனா இவரு நாம் தமிழர் கட்சியில சீமான்லாம் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுறாரு, பொறாமப்படுறாரு மாதிரி தெரியுது, பேச வருது.
இல்லை, உள்ள சொல்லியிருப்பாரு.
ம்.
ஏன்னா ஏற்கனவே சொல்லியாரு, அவன் நகை போடுறான் பணம் வச்சிருக்கான்லாம் எனக்கு கோவம் இல்லடா, வெள்ளக்கார ஃபிகரா வச்சிருக்கான்டான்னு பேசினாரு. அது மாதிரி உள்ளுக்குள்ள என்ன பேசியிருப்பாரு. வெளியே திமுகவை எதிர்க்கணும், அதுக்காக நம்ம பேசிதான் ஆகணும் அப்படின்னு பேசுறது தான். இவரோட பிரான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க.
ம்.
சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா எல்லாமே ஈழத்தமிழர்கள் இருக்கக்கூடிய இடம்.
ஆ. மகாவிஷ்ணு ஆசிரமம் வச்சிருக்கிற இடம் பூராமே.
பிரான்ச்சஸ்.
ஆ.
ஹெட் ஆஃபீஸு அவினாஷி திருப்பூர், மீதி பிரான்ச் எங்கெல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ.
சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, இலங்கை எல்லாமே ஈழத்தமிழர்கள் இருக்கிறதா.
சரி. ஓ.
ஈழத்தமிழர்களை முத முதல்ல ஒருங்கிணைச்சது யாரு? அண்ணன் சீமான்.
ஆ.
அங்கிருந்து எப்படியோ அந்த டெலிஃபோன் டைரக்டரியை வந்து ஒரு ஜெராக்ஸ் போட்டு எடுத்துட்டு இவர் கிளம்பிட்டார் போல இருக்கு, தனியாக இன்னொரு பிரான்ச்சை போடுவோன்னு போட்டு எப்படியோ அதே போலவே நான் ஈழத்தமிழர்கள் தான் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்ல வரல, ஈழத்தமிழர்களை இவரும் ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஆஸ்திரேலியாவில் வந்து தமிழர்கள்னு நீங்கள் சொன்னீங்கனாலே நம்ம இந்திய தமிழர்கள் ரொம்ப கம்மி, இலங்கை தமிழர்கள் தான் அதிகம்.
ம்.
ஏன்னா அவர்கள் அசைலம் வாங்கி போனவங்க, சரியா? சிங்கப்பூர் மலேசியாலையும் அசைலம் வாங்கி போனவங்க இருக்கிறாங்க. ஸோ அவர்களை ஏமாற்றி அவங்க பாவம் அங்கே போய் பரோட்டா கடையிலையும் தோசை கடையிலையும் வேலை பார்த்து சம்பாதிக்கிற காசை பூரா இவங்க இப்படி ஆட்டையை போடுறது. அன்னைக்கு பாருங்க, ஆஸ்திரேலியாவில் பறக்கிறதுக்கு மந்திரம் இருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த நாய் என்ன பண்ணுது, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போய் ஃப்ளைட் ஓட்டி பழகுது. அதை வீடியோ எடுத்து அவன் paramporul foundation சேனலில் போட்டிருக்கான்.
ம்.
இப்போ கேட்குறவன் பார்க்குறவன் பூரா சொல்ல வேண்டாமா, பறக்கிறதுக்கு தான் மந்திரம் இருக்குது, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் பறந்தீங்கன்னு பறந்து காட்டி அதை வீடியோ எடுத்து ஃபோட்டோ போட வேண்டியது தானே. நான் அதான் சொல்லுவேன், பறக்கலாம், அதுக்கு மந்திரம்லாம் தேவையில்லை, ஃப்ளைட்டில் டிக்கெட் வாங்கினா போதும், தண்ணி கொண்டு வந்துடலாம், அதுக்கு மந்திரம்லாம் வேணாம், 10 ரூபா கொடுத்து வாட்டர் பாட்டில் வாங்கினா போதும், நெருப்பு வர வைக்க முடியுமோ வர வைக்க முடியும், 1 ரூபா கொடுத்து தீப்பெட்டி வாங்கினா போதும்.
ம்.
இதை நான் சொல்லலைங்க, ராமானுஜர் சொல்லியிருக்காரு. ஒரு சீடர் வந்து என்ன பண்ணாராம், ராமானுஜர்கிட்ட சொல்லி நான் ஒரு சில பயிற்சி எடுக்க போறேன்ட்டு போயிட்டாராம். 10 வருஷம் கழிச்சு திருப்பி வந்தாராம். வந்து 10 ஆண்டு கால பயிற்சிக்கு பிறகு நான் கற்றுக்கிட்ட விஷயம் வித்தையை காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்னு. சரிப்பா செய்யணும். கடை கடன்னு ஆற்று மேலே ஏறி தண்ணி மேலேயே நடந்து போயிட்டு தண்ணி மேலேயே நடந்து திரும்பி வந்துட்டான்.
ம்.
உடனே அவர் ராமானுஜரை பார்த்து, எப்படி ஐயா சொல்லுங்க. பரவாயில்லப்பா, 10 வருஷம் செலவு பண்ணி காலனா மிச்சம் பண்ணிட்டேன் அப்படின்னாராம்.
ஆ.
ஏன்னா காலனா கொடுத்தா தோணிக்காரன் கொண்டு போய் அந்த பக்கம் விட்டுருவான், இதுக்கு நீ ஏன் 10 வருஷம் செலவு பண்ண அப்படின்னு நான் சொல்லலை, கருப்பு சட்டைக்காரன் சொல்லல, பக்தியை பரப்பிய ராமானுஜர் சொல்லியிருக்கார்.
ம்.
ஸோ பக்தி என்பது வேறு, இதை போல ஏமாத்து வேலைகள்லாம் தேவையில்லாதது. நீங்க பறக்க கத்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அதுக்கு 12 வருஷம் ட்ரைனிங் எடுக்கணும்ன்றான் அவன். இவனுக்கு வயசே 30 கூட இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப இவன் 12 வருஷம் ட்ரைனிங் எடுத்திருந்தானா 18 வயசுலயே ஆரம்பிச்சானா இவன்?
அப்ப இது மாதிரியான மூடநம்பிக்கை பேச்சாளர்கள் சாமியார்களை ஆதரிக்கிற அரசியல்வாதிகளுக்கு வேறு நோக்கங்கள் இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு வந்து நீங்க வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் வருது, கோடிக்கணக்கில் பணம் வேணும், எங்க இருந்து கொண்டு வருவீங்க? யாராவது ஒரு மாஃபியா மூலமா தான் வரணும்.
ம்.
அந்த மாஃபியாக்கள் வந்து நேரடியாக கொண்டாந்து கொடுத்தா அந்த பணத்தை எங்க நீங்க ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க? ஆசிரமங்களில் வச்சீங்கன்னா போலீஸ் உள்ள வராது.
அதுக்கப்புறம் இசுசு வாங்கிக்கலாம்.
ஆமா, அப்புறம் நீங்க எது வேணாலும் 2 கூட வாங்கலாம், இல்லை 4ஆ வாங்கி பொண்டாட்டிக்கு 2 எனக்கு 2 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஆசிரமங்கள் செட்டப் பண்ணுறதே வந்து நம்ம ஊரில் வந்து அங்கே அமெரிக்காவில் எப்படி கார் வாஷ் கம்பெனிஸோ அதுபோல் இங்கே வந்து மணி லாண்டரிங்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆசிரமங்கள்லாம்.
ஓகே.
திடீர்னு பாருங்களேன், அவ்வளோ பணம் எப்படி வரும்? நீ நம்ம போய் பார்க்குறோம் ஆசிரமங்கள்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட இருக்கலாம், ஆனால் அவர்கள் பணம் கொடுத்து எப்படி வரும்? எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன்ல, ஒருத்தர் போரூரில் ஸ்கூல் ஆரம்பிச்சாருன்னு, அவர் வழிபாட்டு மன்றம் மாதிரி வச்சிருக்காரு. நீங்கள் சாயங்காலம் அங்கே போனீங்கன்னா பிரசாதமாக என்ன கொடுப்பாங்க தெரியுமா? வழக்கமாக எல்லா இடத்துலையும் பிரசாதம் என்ன கொடுப்பாங்க?
தயிர் சாதம், சாம்பார் சாதம், உப்புமா, சுண்டல்.
சுண்டல். இங்கே வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா அப்படியே ஒரு கை நிறைய அள்ளி போடுவாங்க.
அது கை நிறைய அள்ளினாலே 100 ரூபா ஆச்சே. ஆ.
அப்போ இந்த பாமர மக்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஹியூமன் ஷீல்டு மாதிரி, எது கேட்டாலும் இவதான் இவங்கெல்லாம் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிடலாம்.
ம். ஓகே.
உண்மையில் வர்றது பூரா இது வந்து ஏதோ ஒரு மாஃபியாவோட பிளாக் மணிஸ் தான் வரும். இதை நம்ம சொன்னோம்னா மாஃபியாக்கள்லாம் நம்மளை தேடினாலும் தேடலாம், அது அப்படி ஆயிடக்கூடாது.
ம்.
நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்லலைல்ல, அதனால யாரும் கோச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகே.
இது வந்து சட்டத்துக்கு விரோதமாக, அதாவது கணக்கு காட்ட முடியாத பணங்களை நீங்க எப்படி கொண்டு வந்து காட்டுறது, கணக்கு கொண்டு வர்றது?
ஆ.
நீங்க முன்னாடியே யாகவா முனிவர்னு ஒருத்தர் இருந்தார், ஞாபகம் இருக்கா?
ஆமா
அவருக்கும் இந்த சிவசங்கர் பாபாவுக்கும் சண்டையெல்லாம் நடந்தது.
ஆமா ஆமா.
அவர் ஒரு சினிமா எடுத்தார் தெரியுமா?
யாகவா முனிவர். ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
ஆமா, யாகவா ப்ரொடக்ஷன்ஸ் போட்டு சினிமாவே எடுத்தாரு.
ஆ. ஆ.
ஒரு சினிமா எடுக்கிற அளவுக்கு அந்த சாமியார்ட்ட ஏது காசு?
ஆனா ஆளு பார்க்க ஒரு பத்தாத வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டு தான் உட்கார்ந்துருப்பாரு.
அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு பிராண்டிங். நானா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவேன், அவர்னா இப்படி ட்ரெஸ் பண்ணுவாருன்னு பிராண்டிங் பண்ணிக்கிறது அவங்கள.
சிவசங்கர் பாபா நல்ல டிப்டாப்பா ஸ்கூல் கட்டிட்டாரு.
ஆமா, சுசீல் ஹரி கட்டினதோடு இல்லாமல் அந்த பிள்ளைங்களையே வேற அசிங்கப்படுத்தி நாசப்படுத்தி அதெல்லாம் சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அப்போ இது மாதிரி விஷயங்கள்ல பூரா என்ன அதை காரணம் வேற வேறுன்னு இல்லைங்க, ஒரு வேலையும் செய்யாம உங்கள்கிட்ட கோடிக்கணக்காக பணம் வருது.
ம்.
சிவசங்கர் பாபா யாருங்க? எல்ஐசி, அவர் மனைவி தான் எல்ஐசி. இவர் வந்து ஷிப்பிங் கம்பெனி, அதாவது நம்ம போர்ட்ல வந்து கண்டெய்னர்ல ஏத்துறாங்கல்ல, அதையெல்லாம் மேனேஜ் பண்ற மாதிரி ஒரு ஷிப்பிங் லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருந்து திவாலாகி ஐபி கொடுத்தவர்.
ஆ. ஆமா. ஓ.
அவர் மனைவி அதுக்கப்புறமா போய் கோர்ட்ல போய் எனக்கும் அந்த ஆள் நானும் ஒன்னா இல்லை வாழவே இல்லை, ஏன் சம்பளத்துல பிடிக்கிறாங்க, ஏன் சம்பளத்தை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு ஹைகோர்ட்ல போய் கேஸ் போட்டு அதுக்கப்புறமா வெளியே அதுலேருந்து தப்பிச்சு வந்தாங்க. ஏன்னா அவங்க எல்ஐசியில் ஒர்க் பண்றாங்கன்னா அவங்க சேலரி அட்டாச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி ஐபி கொடுத்த நபருக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது. ஆனால் அந்த ஆள் சைனா போயிட்டான், திடீர்னு சைனா போயிட்டு வர்றான்.
ம்.
நம்ம நித்யானந்தா ரெட் அலர்ட்ல இருக்காப்புல, நாட்டை விட்டே போயிட்டான். எப்படி போக முடியுது?
ம்.
ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மால் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பணம் படைத்த ஒரு ஆட்கள் இருப்பாங்க. அதனால தான் அவனுக்கு தைரியமாக பேசுறது. இங்கே சொல்றவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து மகேஷ், அன்பில் மகேஷ் கூட நேரடியாக கனெக்ஷன் இருக்கு, அதனால தான் தைரியமாக பேசுறது. அவங்க அன்பில் மகேஷ் இல்லை, ஸ்டாலின்லாம் இல்லை, அதையெல்லாம் தாண்டின மாதிரி ஒரு மணி பவர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆட்களோடு நேரடி தொடர்பு. அவங்க அன்பில் மகேஷுக்கெல்லாம் இவனுக்கு ஞாபகம் கூட இருந்திருக்காது, சரியா? அதுவும் போக அரசியல்வாதிகள் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க யார் வந்தாலும் போட்டோ எடுக்க தான் செய்வாங்க, சரியா?
ஆமா.
இப்போ நாளைக்கு போய் நான் மோடி கூட போய் நின்று கூட ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்காக வந்து மோடி வந்து திராவிட இயக்கத்துக்கு மாறிட்டாருன்னு சொல்ல முடியுமா என்ன?
ம்.
அப்படி இல்லை. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஸ்டண்ட்டுக்காக இவனுங்க பண்றது.
ஓகே.
இவங்களோட பேக்கப் வந்து வேற பேக்கப், அரசியல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து வேற பெரிய லெவல்ல பணங்கள் கொண்ட இடத்துல இருந்து வரும். நீங்க மக்களாட்சின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, மம்முட்டி ஆனந்தராஜ் எல்லாம் நடித்த படம்.
ஆ. ஆமா.
அவர் ஜெயிக்கிற வரை கம்முன்னு இருந்துட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் ஆனந்தராஜ் கான்டாக்ட் பண்ணுவாப்ல, ஜெயிச்சது ஜெயிச்சிட்ட, என் படத்துல தானே ஜெயிச்ச, நான் சொல்றதை கேளு அப்படின்னு பேர். ஞாபகம் இருக்கான்னு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
அப்ப அந்த மாதிரி ஒரு பெரிய பவர் வந்து பின்னாடி இருந்து தான் இந்த பணங்கள்லாம் இவங்களுக்கு வருது. இவன் செலவு பண்ற பணம்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
ஓகே.
இப்ப என்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் இருக்குங்க, தம்பி வந்து ஒரு 50 ரூபா எடுத்து செலவு பண்ணிட்டாருன்னா அது பெருசா தோணுமா? இந்த 50,000 வச்சிருங்க தம்பின்னு இவர்கிட்ட கொடுத்து வைக்கிறேன், அதில் ஒரு 50 ரூபா எடுத்து செலவு பண்ணிட்டாருன்னா அது ஒரு பெரிய கணக்காக தெரியுமா? அது மாதிரி தான் இவங்க பண்ற லட்சக்கணக்கான செலவுகள்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதை இதை வைத்துக்கொண்டு இவர்கள் ஆடம்பர வாழ்க்கை இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து அப்போ இவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்கு, அதனால தான் பணம் இவ்வளோ பக்தர்கள் போய் டொனேஷன்லாம் கொடுத்துருக்காங்க
ம். ம்.
அவன் சேனல் எடுத்து பாருங்க, 5 லட்சம் சப்ஸ்கிரைபரே இல்லை. நம்ம மைனருக்கே 5 லட்சத்துக்கு மேல இருக்கு, நம்ம ஜீவாக்கு 8 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கு.
நம்ம 5.5 லட்சம்
நம்மளே 5.5 லட்சம் வச்சிருக்கோம். ஆகாயம்லாம் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. அப்ப சப்ஸ்கிரைபர் மூலமா காசு வருது இல்லை? நமக்கெல்லாம் எவ்வளவு வருது? நமக்கு வர்ற காசை வச்சு இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கவே பத்த மாட்டேங்குது.
கடன்ல தான் ஓடுது.
அப்போ இதுல இருந்து ஃப்ளைட்ல ஏறி போக முடியுமா? இது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில மாஃபியாக்கள் பின்னணியில, அதாவது இப்போ இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், அமெரிக்காவில் கார் வாஷ் கம்பெனி, இங்கே பிரெயின் வாஷ் கம்பெனி, அதான் விஷயமே. மக்கள் கொஞ்ச நாள் அந்த சாமியார் பின்னாடி சுற்றுவாங்க. அவன் ஒரு கட்டத்தில் வந்து அந்த பர்வர்ஷனோட உச்சகட்டத்தில் தன்னுடைய அதிகாரத்தை காட்டிடணும் அப்படின்னு பெண்களோடு தொடர்பு கொள்றது, இந்த மாதிரி அவங்கள மிரட்டுறதுன்ற வேலையெல்லாம் நடந்து கடைசியில் அது ஒரு நாள் பஸ் ஆகி வெளியே வரும். வந்ததுக்கப்புறம் அவங்க உள்ளே போயிடுவான். அதுக்கப்புறம் இன்னொரு சாமியாரை இவங்க ரெடி பண்ணுவாங்க. இந்த சாமியார்கள் வருவது இங்கே வந்து பக்தியின் காரணமாகலாம் வரல. அங்கே கார் வாஷ் கம்பெனினா இங்கே பிரெயின் வாஷ் கம்பெனி.
ஓகே,
ஏன்னா அவ்வளோ பெரிய பணம் வந்து மக்கள்கிட்ட கிடையாதுங்க, மக்கள்கிட்ட கிடையாது. ஒரு ஆசிரமத்தில் ஒரு 5000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க மெம்பரா, ஆளுக்கு எவ்வளோ கொடுத்துருவாங்க? எல்லாரும் ஒரு 20,000 25,000 சம்பளம் வாங்குறவனா இருப்பான். அவன் எவ்வளோ கொடுத்துட முடியும்? இல்லை அந்த பணத்தை வச்சு இவ்வளோ பெரிய லக்ஸுரிக்கு எங்கே போக முடியும்?
அப்ப இப்படி ஒரு சாமியாரை பாஜகவும் ஆதரிக்கிறது, சீமானும் கூட ஏன் அவரை போய் கைது பண்ணீங்கன்ற அளவுக்கு பதற்றப்படுகிறார். என்ன ஏதுன்றதை காவல்துறை விசாரிக்கட்டும். அடுத்தடுத்து தொடர்ந்து பேசுவோம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.